இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செல்வ கடாட்ச நிலை பெறுவது எப்படி, லட்சுமி யோகம், குபேர சம்பத்து, வாழ்வில் பொது பரிகாரங்கள் என்ன, இந்த மாதிரி டாபிக் நிறைய பேர் யூடியூப்ல நிறைய பேசியிருக்கோம். இருந்தாலும் நான் கொடுக்குறது சக்ஸஸான விஷயங்கள். அது அந்தளவுக்கு அவர் தெரியாமே செலக்ட் ஆனதுக்கப்புறம் இன்னும் சொல்லுவார், என் வாழ்க்கையில் இன்டர்வியூ அட்டன் பண்ண நினச்சா இன்னும் அப்படிம்பார். ஆனால் அவர் ஒரு பாயிண்ட் சொன்னார். தை பூசம் பார்த்தீங்களா, அங்கே சனி தான். பூசம்னா சனி நட்சத்திரம், ரெண்டாம் இடம் சனி. இதுதான் ட்ரிக்ஸே. பொதுவாகவே லக்ஷ்மி இதெல்லாம் வர வைக்கிறதுக்கு, அடுத்து குபேரன் திரவன் இவங்களை வர வான் கூப்பிட்டு வந்து தங்க வைக்கிறது தானே முக்கியம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செல்வ கடாட்ச நிலை பெறுவது எப்படி, லக்ஷ்மி யோகம், குபேர சம்பத்து, வாழ்வில் பொது பரிகாரங்கள் என்ன, இந்த மாதிரி டாபிக் நிறைய பேர் யூடியூப்ல நிறைய பேசியிருக்கோம். இருந்தாலும் நான் கொடுக்குறது சக்ஸஸான விஷயங்கள். இது நிச்சயமாக வாழ்வில் நடந்தே தீரும். ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன்னா, நிறைய பேர்த்துக்கு கொடுத்து சக்ஸஸ் ஆகிருக்கு. இது நானும் என் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு வருகிறேன். அது உதவ உண்மை. ஏன்னா லைவ் ப்ரூஃப் நானே இருக்கேன். நிறைய செல்வந்தர்கள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. சினிமா செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர்த்துக்கு நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும் நீங்கள், செல்வ நிலைங்கிறது ஒருத்தருக்கு மட்டும் பணம் பணத்தை சேர்த்துக்கிட்டே வருதுங்கிறாங்க இல்லையா, அது ஏன்? ஒரு சிலருக்கு பணம் வருது ஆனால் நிற்க மாட்டேது. கேள்விப்படுறேன், சார் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன் ஏங்க நிற்க மாட்டேது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோங்கிறது. ஒரு சிலருக்கு பணம் வரவே மாட்டேதுங்கிறது. அப்போ நல்லா வேணும், பணம் வர்றதுக்கு உண்டான வழிவகைகள் தெரியாமல் இருக்காங்க ஒன்று. சரி, ரெண்டாவது பணம் வருது ஆனால் நிற்க மாட்டேது. அப்போ வருகின்ற லக்ஷ்மி தங்க வைக்கக்கூடிய அம்சத்துக்கு உண்டான ரெடி பண்ணலைங்கிறது. மூணாவதாக பணம் வருது தங்குது இல்லையா, அவங்க அனைத்தும் தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமல் வாழ்க்கையில் பண்ணுறாங்க. அதை பற்றி பார்ப்போம். அதாவது ஏழை எளியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களை தெரிய நிறைய பேர் தெரியல. தெரிஞ்சவங்க யாரும் ஏழையாக இல்லை, அதான் விஷயம். சரி, புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூணு ஸ்தானத்தை ஜாதக ரீதியாக வலுப்படுத்துவதற்கு பொது விஷயங்கள் பின்னாடி சொல்கிறேன். ஜாதக ரீதியாக வலுப்படுத்த மூணு விஷயம் நல்லா இருந்தால் நிச்சயமாக இருந்துருங்க. ஒன்பதாம் இடம் அது பாக்கியஸ்தானம். இவருக்கு அந்த பாக்கியத்தை ஆக்டிவேட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ரெண்டாம் இடம் சனி பகவான், இதை ஆக்டிவேட் பண்ணணும். பதினொன்றாம் இடம் செவ்வாய், அது விருச்சக ராசி இந்த கொண்டானது. பொதுவாகவே பண வரவு ஸ்தானம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. அதில் ரெண்டு பதினொன்று இங்கே வந்துடுது. ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை அதையும் பண்ணிடுவோம். ரைட். இப்போ நிறைய பேர்த்துக்கு வரும் பாக்கியஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுனால என்ன சார் நடக்கும், அதுக்கு பணத்துக்கு என்ன சம்மந்தம்? ஃபஸ்ட்டு நமக்கு கிடைக்கிற சாதகம், லக்கு, என்வாயன்மெண்ட், சுச்சுவேஷன் தாங்க இது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், ஒருத்தரை பார்க்க போகிற இன்டர்வியூக்கு போகிறோம். இன்டர்வியூ எடுக்கிற நமக்கு தெரிஞ்சவராக இருந்தால், நம்ம சொந்தக்காரராக இருந்தால் வேலை நிச்சயமாயிரும் இல்லையா? நம்ம ஃப்ரெண்டு இருக்கார், டக்குன்னு சரி நம்ம ஃப்ரெண்டு தானே அப்போ நீ நீ இல்லாமல் என்ன அப்படின்னு சொல்லி ஈஸியாக செலக்ட் பண்ணிடுவாங்க இல்லையா? அது மாதிரி என்வாயன்மெண்ட் கிரியேட் பண்ணி தரோம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோம் கிடைக்கல அப்படின்னா அங்கே ஒரு மார்க்கில் போச்சு சொன்னாங்களா, பாக்கியம் வேலை செய்யலை. இந்த பாக்கியஸ்தானை ஆக்டிவேட் பண்ண ஒரு கதை இருக்குது. அவர் ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு விளம்பரம் ஆடு பார்க்குறாரு. அதை பேஸ் பண்ணி அவர் அப்ளை பண்ணார். இன்டர்வியூ கால் ஃபார் வருது, போகிறாரு, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. நல்லா பாருங்கள், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு, செலக்ட் ஆகிட்டார். அந்த ஜாபுக்கு போகும்போது ஆயிரம் கேள்வி கேட்குறானுங்க. என்ன கேள்வின்னா, அங்கே இப்போ இப்போ தான் ஆதார், அவர் சேரும்போது அந்த ஆதார் கான்செப்டே இல்லை. அப்போ என்னென்னா, அவர் கவர்மெண்ட்டு வேலையில் கிடச்சிருச்சு. அந்த வேலை கவர்மெண்ட் வேலைன்னு தெரியாமலேயே போய் செலக்ட் ஆகி, அப்போ தான் அங்கே எங்கே இன்டர்வியூ போகும்போது கூட அந்த பில்டிங்கை பார்க்கலையா, இல்லைங்க போனாங்க அப்படின்னுங்கிறார். அது அந்தளவுக்கு அவர் தெரியாமே செலக்ட் ஆனதுக்கப்புறம் இன்னும் சொல்லுவார், என் வாழ்க்கையில் இன்டர்வியூ அட்டன் பண்ண நினச்சா இன்னும் அப்படிம்பார். ஆனால் அவர் ஒரு பாயிண்ட் சொன்னார். எப்படிங்க என்னன்னு அப்போ அவர் நான் கான்செப்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்னேன், அவர் கும்பராசி சதய நட்சத்திரக்காரர். என் ராசி அடிப்படை ஒன்பதாம் இடம் நான் ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தேன்ப்பா. அப்போ வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள், வெள்ளியில் சா சாப்பாடு சாப்பிட்டது, தட்டில் சாப்பிட்டது, வெள்ளி டம்ளர் வீட்டில் வந்ததே எனக்கு பயன்படுத்திட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நடந்ததுன்னார். மிராக்கிளாக இருந்தது. ஆக நான் போகிற ரூட் ரைட்டுன்னு சொல்லி அதை தான் பண்ண போகிறேன். இப்போ மகராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்தக்குண்டான வழிவகை பார்க்குறோம். மகராசிக்கு ஒன்பதாம் இடம் புதன். புதன்கிறது துளசியை குறிக்கும், பெருமாள் வழிபாடை குறிக்கும், பச்சை நிறத்தை குறிக்கும். இதான் சூட்சுமம். அடிக்கடி பச்சை நிறம் சம்பந்தப்பட்டது பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். துளசி மாலை ஒன்று அணிந்து கொள்ள வாய்ப்புண்டு. ரொம்ப ஆர்த்தடா ரொம்ப நீங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிடாமல் இருக்கும் அப்படின்னா துளசி மாலை அணிஞ்சிருக்காங்க. பெருமாள் கோயில் வழிபாடு, சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயில் தரிசனம், துளசி வாங்கி கொடுத்து துளசி மாலை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு பாக்கியம் ஆக்டிவேட் ஆகுது. இப்போ ரெண்டாம் இடத்தை பார்ப்போம். ரெண்டாம் இடம் வழிபடுத்த பொதுவாகவே ஆஞ்சநேயரை சனிக்கிழமை வழிபடுவது, பெருமாளை வழிபடுவது. சனிங்கிறது எள் எண்ணெய், நல்லெண்ணெயை குறிக்கும். நல்லெண்ணெய் சம்பந்தப்பட்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், நல்லெண்ணெய் சம்பந்தப்பட்டது அந்த குளிக்கும்போது நல்லெண்ணெய் காய்ச்சி உடம்பு தேய்ச்சி குளிக்கிறது, நல்லெண்ணெய் தலையில் தேய்ச்சி குளிக்கிறது, இதெல்லாம் பரிகாரமாக கொடுத்து சக்ஸஸ் ஆகிருக்கு. இப்போ முன்னோர்களுக்கு திதி பிட் சனிங்கிறது காக்காவை குறிக்கும், முன்னோர்களையும் குறிக்குங்க. உணவு தானம் ரெண்டாம் இடம், காக்காத்துக்கு உணவு வைக்கிறது, இதெல்லாம் செய்யும்போது நிச்சயமாக இந்த ரெண்டாம் இடம் ஆக்டிவேட் ஆயிரும். உங்களுக்கு செல்வ கடாட்சம், செல்வ கொண்டான வழிவகைகள் திறந்தே இருக்கும். முருகரில் பார்த்திங்கன்னா ஐயப்பன் வழிபாடு, முருகரில் சுப்பிரமணின்னு வரணும். மணின்னு வரும், மணிகண்டன், அது மாதிரி அது பெருமை ஐயப்பனுக்கு. சுப்பிரமணி, இந்த மணி தான் கா புரிஞ்ச ஹிண்டே மணி தான். அப்போ சுப்பிரமணி அப்படின்னு வர உங்கள் ஊர் அருகில் இருக்கிற முருகர் வழிபாடு, முருகர் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வர வாய்ப்பு இருந்தால் முருகர் கோயிலுக்கு நடந்து செல்லு. சனியோட காரகத்துவம், ப பழனி மலைக்கு நடந்து போகிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும் பொழுது தைப்பூசம் பார்த்திங்களா, அங்கே சனி தான். பூசம்னா சனி நட்சத்திரம்.
ரெண்டாம் இடம் சனி. இதுதான் ட்ரிக்ஸே. இந்த மாதிரி பண்ணும்பொழுது நிச்சயமாக ரெண்டு பதினொன்று ஆக்டிவேட் ஆகும். செல்வ கடாட்சம் நிச்சயமாக வந்தே ஆகும். இதெல்லாம் உங்களை வசியப்படுத்துற மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு சிம்பிள் லக்ன ரீதியாக நிறையா எடுக்கலாம். உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். அடுத்து குபேர சம்பத்து. குபேரன்னா திரவம் வந்துடணுங்க. மகராசிக்கு நான் கொடுத்தது சிம்பிளாக ஒரு பரிகாரம் என்ன கொடுத்துருக்கேன்னா, ஒரு லக்ஷ்மி படம், அதுதான் குபேரன் படம் வைத்து முன்னாடி தீபம், தீபத்தை நல்லெண்ணெய் தீபம் போட்டு விநாயகர் மஞ்சளில் விநாயகர் பிடித்து அருகம்புல் வைத்து ஒரு சொம்பில் தண்ணி, இங்கே தான் சுச்சமம், சொம்பில் தண்ணீரில் நான் சொன்னது ஒரு தண்ணி போட்டு அதில் இது வெத்தலை வெத்தலையாக கிள்ளி போட்டு அந்த சாமி படங்கள் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை வச்சுக்கோங்க. தண்ணிகள் சுத்தமான தண்ணியாக இருக்கணும், அதான் முக்கியம். முன்னாடியே மழை தண்ணீர்னால் பெஸ்ட்டு, இல்லைன்னா தீர்த்த தண்ணீர் போயிடணும். ரைட். முன்னாடி இருக்க பொருள்னு சொன்னேன் இல்லையா, அது என்னென்னா அவருக்கு நான் சொன்னேன் உங்களுக்கு பணம் நகை இதெல்லாம் வச்சுக்கோங்க. இடம் வேணும்னா இடம் சம்மந்தப்பட்ட அவர் டாக்குமெண்ட் வச்சார், இதெல்லாம் வச்சு அவர் தொளிச்சு வேண்டுதல் பண்ணார். நிச்சயமாக அந்த டாக்குமெண்ட்டையும் மீட்டார், அடகு வைத்த நகையும் மீட்டார். இது ரெண்டு மாதத்தில் நடந்தது. நான் சொன்ன வேலை தீபம் போட் பண்ணது மிஞ்சி போனதுன்னா ஒரு ஆறு வாரம் பண்ணியிருப்பார். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர்ந்து சுக்கிரவாரையில் பண்ணார் காலங்காத்தால ஆறு டு ஏழு. இதில் அவர் சிறப்பாக வெற்றி பெற்றார் என்பது மாற்று கருத்து கிடையாது. இதை நம்ம பயன்படுத்திட்டு போகலாமே, இது என்ன செலவாக போகுது? ரைட். பொதுவாகவே லக்ஷ்மி இதெல்லாம் வர வைக்கிறதுக்கு அடுத்து குபேரன் திரவன் உங்களை வர வான் கூப்பிட்டு வந்து தங்க வைக்கிறது தானே முக்கியம். இப்போ அதான் சொல்கிறேன் பாருங்க. பொதுவாகவே லட்சுமி குபேரன் தங்க வைக்கணும்னா ஃபஸ்ட்டு வா வீடு வாசனை நல்ல வாசனையாக இருக்கணும். வீட்டில் கிருமிகள் சம்மந்தப்பட்ட ஸ்மெல் வரக்கூடாது. சாம்பிராணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அப்புறம் எலுமிச்சை, மஞ்சள், பால், தயிர், மோர், வெண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள், வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு சொன்னால் தாம்பூலம், இதெல்லாம் பண லட்சுமியை ஈர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. சூட்சமம் சொல்லித்தரேன் பாருங்கள். ஒரு மஞ்சள் துணியில் மஞ்சள் துணியில் அவங்க ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு வைத்து வைத்து வச்சுட்டு அந்த இடத்துல பணத்தை வருகின்ற பணத்தை கேஷ் பாக்ஸில் வச்சுட்டு வச்சு வச்சு பயண பணத்தை புழங்கிட்டுருங்க. வருகின்ற செல்வம் அங்கேயே தங்க ஆசைப்படும். இதுதான் சூட்சமம். வருகின்ற பணம் அங்கேயே தங்க ஆசைப்படும், அதுதான் அம்சம். இதை பண்ணிகிட்டே இருக்க இருக்க போக போக பெரும் வளர்ச்சி ஆயிரும், பணம் தங்க ஆரம்பிச்சிடும். சரி, இன்னொரு ட்ரிக்ஸ், இந்த பால், மோர், தயிர் இதெல்லாம் இருக்குல்லையா, பசுவின் பின்புறம் மகாலட்சுமி அம்சம் இல்லையா. ட்ரிக்ஸே பால் வாங்க போகிறீங்க, இரவு நேரத்தில் போய் வாங்குங்க. ஒரு மாலை நேரம் ஒரு ஆறு மணிக்கு ஆறரைக்கு மேலே சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் பால், மோர், தயிர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குங்கள். பால் தயிரெல்லாம் காலங்காத்தால வாங்கிடுவார் ஒருத்தர். இது நிறைய பேர்த்துக்கு கூட சக்ஸஸ் ஆகிருக்குங்க. அவர் ட்ரிக்ஸை என்ன பிடிச்சிட்டாரு, வெள்ளிக்கிழமை அன்று சாயந்தரம் பால் வாங்குறது, பட்டர் வெண்ணெய் வாங்குறது, நெய் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்குறது, வெள்ளி இதை கொலுசு மெட்டிலாம் மாற்றுறது வெள்ளிக்கிழமை தான் போய் வா வாங்கிட்டு வருவார்.
வீட்டுக்கு வர வேண்டிய அத்தனையும் சூட்சமாக பிடிச்சிட்டார் அவர். அது மாதிரி நீங்களும் பண்ணலாம், இதுவும் பண்ண முடியும். பொதுவாக வீடில் பார்த்திங்கன்னா கிச்சன் இது சுக்கிரன் ஸ்தலத்தை குறிக்கும். இது எவ்வளோக்குள்ள நீட்டாக ஆக நல்லா விலாசமாக லட்சுமி கடாட்சத்தோடு இருக்கோ அந்த வீட்டில் பணம் தங்கக்கூடிய அம்சம் உண்டு. தென்கிழக்கு மூலை இது சுக்கிரனோட வீடு இடத்தை குறிக்கும். ஒரு இதில் போய் கிச்சன் ரூமை பார்த்தாலே தெரிஞ்சிடும் கணவன் மனைவி அந்யோன்யம் எப்படி இருக்குது, பெண்கள் இருக்காங்களா, யூட்ரஸ் இருக்கா இல்லையா, ரூம் பண்ணிட்டாங்களா, தைராய்டு பிரச்சனை இருக்கா, கண் சர்ஜரி இருக்கா, லே கான்டாக்ட் லென்ஸ் வச்சுருக்காங்களா வரைக்கும் சொல்லிடலாம். இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டேன். அப்போ போகும்போது இங்கே பார்த்துட்டு அந்த கவர்லாம் எடுத்து வெளியே போடுங்க. ஏதாவது ராகு கேதுகள் தேவையற்ற கவர்லாம் போடுங்க. ஒன்று ரெண்டு மட்டும் வச்சுக்காங்க, மற்றெல்லாம் தூக்கி வேறு ரூமில் வைங்க. நான் கேஸ் ஸ்டவ் பார்ப்பேன். கேஸ் ஸ்டவ் பார்த்திங்கன்னா பர்னர்லாம் பார்த்திங்கன்னா பரணி அச்சத்தை குறிக்கும். அங்கே லீக் ஆகிருக்கா, டியூப் இருக்கான்னு கேஸ் டியூப் அது மாதிரி பார்ப்பேன். அவங்களாம் பார்ப்பாங்க ஏன்னா வாஸ்துக்கு வந்துட்டு, ஆனால் அதிலே தெரிஞ்சிடும் அங்கே லீக் ஆகிட்டுருக்குன்னா சுக்கிரன் வேறு பக்கம் லீக் ஆகிட்டுருக்கு அப்படின்னு. அப்போ அந்த இது பார்க்கும்போது பொதுவாக ட்ரிக்ஸ் ஒன்று சொல்லித்தரேன். ரெண்டு பர்னர் பயன்படுத்தலாம், மூணு பர்னர் பயன்படுத்தலாம், நாலு பர்னர் பயன்படுத்த வேண்டாம், அது சிறப்பாக இல்லை. சரி, இதை இதெல்லாம் நீட்டாக இருக்கும் பொழுதே தாங்க இப்போ குப்பையில் வீட்டில் பொதுவாகவே எடுத்துகிட்டு துடைக்கும் பொழுதே கொஞ்சம் மஞ்சள், கல்லுப்பு, கல்லுப்புன்னு மகாலட்சுமி அம்சம். அதை வீட்டுக்கு முதல் முதல்ல பால் காய்ச்சி போகும்போது என்ன பால், கல்லுப்பு, மஞ்சள் தான் கொண்டு போகிறோம். அப்போ இதை போட்டு நம்ம வீடு துடைக்கும் பொழுது கிருமி நாசினி அது, பட் மகாலட்சுமி அம்சம் தங்கக்கூடிய வசியமாக மாறுகிறது. இதை பண்ணி பாருங்களேன். ஒரு ஒரு மாதம் பண்ணிவிட்டு தொடர்ந்து பண்ணிவிட்டு கீழே அப்டேட் பண்ணுங்கள். நிச்சயமாக பெரும் மாறுதல் கொடுத்தே தீரும். நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிருக்கு, நானும் பயன்படுத்தி வருகிறேன். இதுதான் ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியமாக உங்கள் லக்ன ரீதியாக ராசி ரீதியாக பார்த்து மற்ற கிரக அமைப்பு தசாபதி பார்த்து கடல்லேருந்து மீண்டு வரணும், செல்வ கடாட்சம் வரணும், சொத்து சேர்க்கணும், திருமணம் குழந்தை செல்வங்கள், செல்வங்கள் குழந்தை செல்வங்கள், திருமணம் ஆகணும், தொழிலில் பெரும் பதவிக்கு போகணும், அந்த மாதிரிலாம் லட்சுமி கடாட்சம் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அது ரீதியாக பார்த்து நிச்சயமாக உங்களுக்கு சொல்லப்படும். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.